dude இந்த தீபாவளிக்கு வந்துட்டு ஒரு 3 படங்கள் வருது. அதில் ஒரு முக்கியமான படமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு படம் தான் dude. இப்போ ஏற்கனவே வந்துட்டு இதுக்கு முன்னாடி pradeepranganathan நடித்த டிராகனாக இருக்கட்டும், இல்லை லவ் டுடேவாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பெஞ்ச் மார்க் தான். ஆல்மோஸ்ட் ஒரு 100 crore 150 இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது இந்த படம் என்னவா ஆகும் அப்படிங்கும்போது 200 கோடி அடிக்குமா, 250 கோடி அடிக்குமா அப்படிங்கிறதுக்குலாம் போக வேணாம். ஆனால் ஷுவர் ஷாட்டாக படம் ஹிட்டு, படம் பிளாக் பஸ்டர். ஸோ கண்டினியூஸாக வந்துட்டு பிரதீப்புக்கு வந்துட்டு ஒரு ஹிட் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ முதன்மையாக இந்த படத்தினுடைய ஒரு ஒன்லைன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் நீங்கள் ரொம்ப கவனிச்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆர் ரொம்ப ரேராக இப்படி ஒரு படங்கள் வந்துட்டு நமக்கு வரலாம். இந்த ஒன்லைன் வந்து ரொம்ப ஈஸியாலாம் நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் பார்த்துட முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஒன்லைன் தான். பட் இந்த ஒன்லைனை சொன்னாலே உங்களுக்கான சர்ப்ரைஸ் போயிடும். பட் ஸ்டில் ஒரு படத்தினுடைய ஒன்லைன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஹீரோ வந்துட்டு பழக்கம் போல் ஒரு 2-3 பேரை லவ் பண்ணுவார், எதுவுமே செட் ஆகாது. கடைசியில் கூடவே இருக்கக்கூடிய ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய மாமா பொண்ணு mamithabaiju வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ண, அதை ஹீரோ வந்துட்டு வேணாம், ஃப்ரெண்ட்ஷிப் வேற லவ் வேறன்னு சொல்லி அப்படியே ரிஜெக்ட் பண்ண. ஒரு டைமில் வந்துட்டு ஹீரோவுக்கு வந்துட்டு இல்லை இல்லை நம்ம வந்துட்டு மமிதாவை தான் லவ் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு ஃபீலிங் ஒன்று வர, அந்த ஃபீலிங் வந்த உடனே திருப்பி போய் ஓகேன்னு சொல்லி ஃபேமிலி எல்லாம் வந்துட்டு கலகலகலன்னு கல்யாணத்தெல்லாம் ரெடி பண்ணும்போது கல்யாண டைம்ல வந்துட்டு மமிதாவுக்கு வந்துட்டு இல்லை இந்த இடைப்பட்ட கேப்ல நான் ஒருத்தனை லவ் பண்ணிட்டேன், அதனால எனக்கு அதுதான் நல்ல லவ் மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒன்று சொன்னேன். உடனே ஹீரோ வந்துட்டு தியாகத்தை பண்ணணும்ல, நம்ம பார்த்துருக்கோம்ல, பூவே உனக்காகலேருந்து பார்த்துருக்கோம்ல, ஒரு ஹீரோயின் வந்துட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து உன்னை பிடிக்கல, நான் இன்னொரு பையனை லவ் பண்ண போறேன் இப்படி யாராவது ஒருத்தன் ஏதாவது ஒன்று சொல்லும்போது உடனே ஹீரோ என்ன பண்ணணும், அந்த பையனுக்கு வந்துட்டு எப்படியாவது வந்துட்டு இந்த ஹீரோயினை கட்டி வச்சு அழகு பார்க்கணும், கடைசியாக வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு டெம்ப்ளேட் தான். பட் அந்த டெம்ப்ளேட்ல இந்த படம் எங்க தனித்துவமா தனியா வித்தியாசமா தெரியுது அப்படின்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோயினை அவனுடைய காதலனோட சேர்த்து வைக்க முடியல. முடியாத போது என்ன ஆகுது அப்படின்னா, ஹீரோ வேற வழி இல்லாம ஹீரோயினை கல்யாணம் பண்ணுவாரா மாட்டாராங்கிற சுச்சுவேஷன்ல கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஹீரோயின், அதாவது வந்துட்டு இந்த ஹீரோயினுடைய ஒய்ஃபும் அந்த ஒய்ஃபினுடைய காதலன் ஒருத்தர் இருக்கான்ல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா சேரலையா அப்படிங்கிறதான் படத்தினுடைய பியூட்டிஃபுல்லான செகண்ட் ஹாஃப். இதை பார்க்கும்போது வந்துட்டு தமிழ் சினிமாவுடைய குறிஞ்சி பூ மாதிரி இருக்கு, ரொம்ப ரொம்ப புதுசா இருக்குங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனால் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இதை ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னாடி கே பாக்யராஜ் அவர்கள் அந்த 7 நாட்கள்னு ஒரு படத்தின் மூலமாக செஞ்ச ஒரு விஷயத்தை தான் திருப்பி இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த படத்தை கையில் எடுத்துக்கிட்டு ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை பண்ணி டைரக்டர் கீர்த்தி வந்துட்டு நம்மளை ரொம்ப அழகாக என்டர்டெயின் பண்ணியிருக்காருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த படத்தை பார்த்துட்டு இந்த எல்லா எல்சியூலாம் சொல்கிறாங்களே, விக்ரம் பார்க்கறதுக்கு முன்னாடி கைதியை பார்த்துட்டு வாங்கன்னு, இந்த dude பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு யூடியூப்ல போய் பார்த்தாலும் தெரியும், இல்லை அமேசான்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 7 நாட்கள்னு ஒரு படத்தை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஏன்னா இன்றைய தேதியில இந்த படம் வந்துட்டு ஒரு புரட்சியாக பார்க்கப்படும். என்ன மாதிரியான ஒரு காதல் காவியம், ஹீரோ வந்துட்டு லவ் பண்றாரு, பட் இருந்தாலும் வந்துட்டு அந்த மனைவி தன்னுடைய காதலி, முன்னாள் காதலி வாட்டவர் அவ வந்துட்டு இன்னொருத்தனை லவ் பண்றான்னும் போது வந்துட்டு அவனோட போகிறதுக்கு ஹீரோ என்னென்ன வேலைகள்லாம் பண்றாங்கிற மாதிரியான ஒரு உன்னதமான ஒரு பயங்கர ஃபார்வர்ட் திங்கிங்காக இருக்குன்னு நம்ம நினைக்கலாம். பட் இது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு டீம் ஒன்று பண்ணிடுச்சு. அதுக்கு ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து சந்திரபாபு காமெடி நடிகர் சந்திரபாபுனுடைய கதை தான் சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்துட்டு ஒரு 60s ஒரு மேபி 50s பண்ண சம்பவம் தான். அதுக்கப்புறம் 70s 80s படமாக வந்தது அந்த 7 நாட்கள். அதனுடைய ஒரு நீட்சியாக தான் இன்னைக்கு 2025 டியூடை நம்ம பார்க்குறோம். அவ்வளோதானே தவிர்த்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சியோ இந்த சமூகம் வந்துட்டு பயங்கரமாக ஃபார்வர்டாக இருக்குது, இதுக்கு முன்னாடி இருந்த சமுதாயம் எல்லாம் வந்துட்டு அட்டு பழமைவாதிகள் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது எல்லாமே நாம ரொம்ப முன்னாடியே பண்ணாது. நாமன்னா நான் சொல்றது வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் மக்கள் எல்லாமே ரொம்ப முன்னாடியே பண்ண ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நாம ஃபார்வர்ட் திங்கிங்ன்ற அந்த ஒரு பேசிஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை டைரக்டர் கீர்த்தி ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி பர்ஃபெக்டா எழுதி பிரதீப் ரங்கநாதன் மாதிரியான ஒரு ஸ்டாரை உள்ள கொண்டு வந்து சில சொப்ப, அதாவது வந்துட்டு கொஞ்சம் மொக்கையான சீன்ஸ் எல்லாம் கூட இருக்கும். ஆனால் அந்த மொக்கையான சீன்ஸ் எல்லாம் கூட பிரதீப் ரங்கநாதன் மாதிரியான ஒரு ஆக்டர்னுடைய பர்ஃபார்மன்ஸ் மூலியமா எலிவேட் பண்ணி படத்தை ஷுவர் ஷாட் தீபாவளி ஹிட்டுங்கிற மாதிரி கொடுத்த முதல் பட இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். No doubt sure shot hit தான். பட் இந்த படத்தினுடைய நகர்வுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ஆரம்ப 15-20 நிமிஷம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு இரிட்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது என்ன நடக்குது, பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு லவ் டுடே ஹிட் ஆயிடுச்சு, ஒரு டிராகன் ஹிட் ஆயிடுச்சு, அதுக்குன்னு அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா நாங்கள் பார்த்துருவோமா அப்படின்னு நிறைய இடங்கள்ல உங்களுக்கு இரிட்டேஷன் வர்ற மாதிரியான காட்சிகள் இருக்கலாம். பட் எப்போ ஹீரோயின் ஹீரோவை ரிஜெக்ட் பண்றா, வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறத்துல இருந்து இந்த படம் இருக்கு இல்லையா, அதுதான் படத்தினுடைய ஹைலைட்டு. அங்கிருந்து படம் இறுதி வரைக்கும் எந்த இடத்துலையும் தோய்வு இல்லாம, எந்த இடத்துலையும் உங்களுக்கு போர் அடிக்காம, கிரிஞ்சா எந்த ஃபீலும் பண்ணாம இந்த படத்தை கொண்டுட்டு போனதே ஒரு மிக புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய இன்னொரு மிகப்பெரிய பிளஸ் என்னன்னா ரிப்பீட் வேல்யூ வந்து இந்த படத்துக்கு உண்டு. இட்லி கடை மாதிரியான படங்கள் வந்து நம்ம ரசிக்கிறோம், கொண்டாடுறோம், சூப்பரா இருக்கும்னு சொல்றோம். ஆனா திருப்பி இன்னொரு தடவை பார்ப்போமா அப்படின்னா ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்கும் இல்லையா. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போய் பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு ரிப்பீட் வேல்யூ உள்ள ஒரு மீட்டர்ல படத்தை வச்சு நல்லா அழகாவே செதுக்கி இருக்காங்கன்றதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. படத்தினுடைய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னா பிரதீப் ரங்கநாதன் அவருடைய ஒர்க்கு, அவர் ஸ்க்ரீன்ல வந்து இருக்கக்கூடிய அந்த ஆரா, அந்த சாம் எக்ஸ்ட்ரானரியா இருக்கு. ஒரு ஒரு டைம்லயும் ஒரு ஹீரோ வந்துட்டு ஒன்று வச்சிருப்பாங்கல்ல, ஒரு ரஜினியோ இல்லை ஒரு விஜயோ, அந்த டைம்ல வந்து இந்த கிட்ஸை பிடிக்கிறதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அது அந்த டைம்ல இருக்கக்கூடிய மெச்சூர்டான ஆடியன்ஸுக்கு கிரிஞ்சா இருக்கும். பட் அந்த கிட்ஸுக்கோ இல்லை அந்த ஜென்ரேஷன்ல உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா. எனக்கு தெரிஞ்சு பிரதீப் ரங்கநாதனும் அப்படி ஒரு மீட்டரை வந்துட்டு ஃபாலோ பண்றாரு. பட் ஆனால் நல்லா இருக்கு, அக்செப்ட் பண்ற மாதிரி இருக்கு. இதை பார்த்தா என்னடா இந்த ஆளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை. மேபி மெச்சூர்டான ஆடியன்ஸுக்கு வந்துட்டு அப்படி ஒரு சில சீன்ஸ் ஃபீல் ஆகலாம். பட் அதுவும் வந்துட்டு படத்தினுடைய அடுத்த கட்டம் ஒரு 20 நிமிஷத்தை தாண்டி இந்த படம் போகும்போது இருக்கக்கூடிய காட்சிகள் மூலியமா நம்மளை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்கன்றது யதார்த்தமான அழகு. படத்தினுடைய நெகட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா, புதுமையா இருக்கேன். பெண்களை திட்டினா வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன்ல வந்துட்டு பெண்களை திட்டி திட்டி நம்ம நிறைய பண்ணியிருப்போம், விட்டுட்டு போயிட்டா அவ தப்பானவன்னு சொல்லி நிறைய டைலாக்ஸ்லாம் வச்சிருப்பாங்கல்ல. அதையெல்லாம் இந்த படத்துல வந்துட்டு அப்படியெல்லாம் கிடையாது, நல்லது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள் வந்துட்டு பேசுறாங்க. பொதுவாக வந்துட்டு இந்த பெண்கள் ஆண்கள்ங்கிறத தாண்டி மனிதர்கள் அப்படின்னாலே தப்பு செய்வாங்க. அதுல யாரை வேணாலும் திட்டலாம், யாரை வேணாலும் ரிசீவ் பண்ணிக்கலாம், ரிசீவிங் எண்ட்ல யாரை வேணாலும் இருந்திருக்கலாம். அது பெண் ஆண் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி தவறுங்கிறது பொது. அந்த பொதுவான தவறுக்கு வந்துட்டு ஒரு ஜெண்டரை வந்துட்டு சாயம் பூச தேவையில்லை. அதைத்தான் இன்னைக்கு நிறைய பேர் பண்ணிக்கிட்டு அது வந்துட்டு ஒரு ஃபார்வர்டான ஒரு நிலையில, ஒரு சூப்பரான ஒரு நிலையில வந்துட்டு திங்கிங்ல இருக்குங்கிற மாதிரி நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஆண் செஞ்சாலும் அது கேவலம் தான், தவறு தான். ஒரு பெண் செஞ்சாலும் அது கேவலம் தான், தவறு தான். அதே மாதிரி படத்தினுடைய ஆரம்ப காட்சியிலேயே வந்துட்டு பிரதீப் போய் ஒரு அவரோட எக்ஸினுடைய லவர் கிட்ட போயிட்டு வந்துட்டு ரீசன் கேட்பார். நீ என்னை விட்டுட்டு போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்பார். கடைசி வரைக்குமே அந்த பொண்ணு சொல்ல மாட்டாங்க. கடைசி படம் முடிவு வரைக்கும் அது ஆல்மோஸ்ட் சொல்லாத மாதிரி தான் நகரும்னு வைங்களேன். அப்போ ஒரு காட்சியில வந்துட்டு பிரதீப் சொல்லுவார், அவ எதுக்கு ரீசன் சொல்லணும், அவளுக்கு பிடிக்கல அவ்வளவுதான், அவளை விட்டுட்டு போயிட்டா அவ்வளவுதான், அதெல்லாம் ஒரு ரீசனா அப்படின்ற மாதிரி ஒரு காட்சி ஒன்று வரும். அதாவது எப்படின்னா, ஒரு பெண் வந்துட்டு காதலிக்கலாம், காதலிச்ச தருணத்துல வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல பிடிக்கல அப்படின்னா என்ன காரணம்னே சொல்லாம வெளியேறிடலாங்கிற மாதிரி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் ஒன்று பண்ணியிருப்பாங்க. இதே அப்படியே ரிவர்ஸ்ல உல்டா பண்ணி ஒரு ஆண் வந்துட்டு ஒரு பெண்ணை காதலிக்கிறான், என்ன பண்ணணுமோ what ever it is எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு டைமுக்கு மேல வந்துட்டு எனக்கு சரிப்பட்டு வரல, ரீசனே கிடையாது, பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் போற மாதிரியோ இல்லை வேற யாராவது போற மாதிரி அப்படியே போயிடுறாங்கன்னு வைங்களேன், இந்த சமூகம் ஏத்துக்குமா? நிச்சயமா ஏத்துக்காதுல்ல. அப்போ ஒரு ஆணுக்கு கரெக்டான ஜஸ்டிஃபிகேஷன் வேணும். ஆமா இதனாலதான் போறேன், நம்ம மியூச்சுவலா பிரிஞ்சிடலாம், செட் ஆகாதுன்னு சொல்றதுக்கு எந்த அளவுக்கு ரீசனிங் காரணம் தேவையோ கரெக்டா இருக்கணுமோ ஒரு பெண்ணுக்கும் அதே மாதிரி தேவை. பட் அந்த காட்சி வச்சதனுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஒரு பெண் வேணான்னு சொல்லிட்டு அவன் மேல போய் ஆசிட் அடிக்கணும், அவ கல்யாணத்தை போய் நிறுத்தணும், இந்த மாதிரி சைக்கோபாத் மாதிரி யோசிக்காதீங்கிறாங்கிறதுக்காக தான் அந்த காட்சி வைக்கப்பட்டது. பட் அது கன்வே ஆன விதம் வந்துட்டு கொஞ்சம் வேற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கு. அதுதான் இங்க வந்துட்டு தப்பா தெரியுதே தவிர்த்து மற்றபடி ஒரு பெண்ணை வந்துட்டு அது வேர்பல் அபியூஸா இருக்கலாம், மென்டல் அபியூஸா இருக்கலாம், அது எவனுமே பண்ணக்கூடாதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. பட் பரஸ்பரமா ஒரு காரணம், நீங்க நானும் செட் ஆக மாட்டோம் பிரியறோங்கிற மியூச்சுவல் காரணம், மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் ரெண்டு சைட்லயும் இருக்கணும். அது ஆண் சைட்லயும் இருக்கணும், பெண் சைட்லயும் இருக்கணும். அந்த மாதிரி சில 1-2 சொசைட்டி நாம்ஸை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு கடைசியில் தற்கொலை மாதிரி உழுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல ரைட்டிங்லயும் ஒரு சில காட்சிகள்லையும் இருக்கே தவிர்த்து அதை தவிர்த்து நீங்க பெரிய இடங்கள்லாம் வந்துட்டு ஒன்றும் சொல்ல முடியாது. இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த படம் வந்துட்டு ஜென்சி கிட்ஸை டார்கெட் பண்ணுது, பயங்கரமா ஒரு புதுமையை நோக்கி போகுது அப்படின்னா கூட சுத்தி சுத்தி நீங்க கவனிச்சீங்கன்னா ஒரு ஹீரோ, ஒரு படத்தினுடைய ஹீரோவா யாரா இருக்கான் அப்படின்னா தியாகம் பண்றவனா தான் இருக்கான். இந்த தியாகம்ங்கிறது தான் பழைய டெம்ப்ளேட். நீங்க எவ்வளவுதான் மாடர்னா திங்க் பண்ணாலும், எவ்வளவு தான் நீங்க சுயநலவாதியா இருந்தாலும் ஒரு கூட்ட சுயநலமா இருந்துகிட்டே இருக்கு. ஆனா ஒருத்தவனை ஹீரோவை பார்த்துக்கிட்டே இருக்கும். அவன் யார் அப்படின்னா அவன் கடைசியா தியாகம் பண்றவனா தான் இருக்கிறான். அவன் கடைசியா வந்துட்டு யாருக்கோ அந்த காதலிச்ச பெண்ணுக்கோ பெண்ணினுடைய காதலனுக்கோ நல்லது செய்யற மாதிரியான ஒரு மீட்டர்ல தான் இருக்கிறான். ஸோ இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் மாறலாம்.
ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு ஒன்று சொல்றாங்கல்ல, பிரதீப கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, நீ ஹீரோ மெட்டீரியலாவே இல்லை அப்படின்னு. பட் கதையினுடைய நாயகனா ஹீரோக்கான ரைட்டிங்ல ஒன்று இருக்குல்ல, மேக்ஸிமம் நம்ம மக்கள் என்ன அக்செப்ட் பண்ணாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அது எனக்கு தெரிஞ்சு இந்த 100 வருஷம் தமிழ் சினிமால கொஞ்சம் கூட மாறவே இல்லை. ஸோ நம்ம இன்னும் பெருசாக புதுமையை நோக்கியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போன மாதிரி தெரியல. ஒரு பெரிய நெகட்டிவான ஒரு வில்லனை இல்லை ஹீரோ வந்துட்டு வில்லனா காட்டுற மாதிரியான ஒரு ஜோன்லலாம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு சில படங்கள்ல ஒர்க் அவுட் ஆகுதுன்னு வைங்களேன். பட் மேக்ஸிமமா ஒரு 90% ஆஃப் the படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மீட்டர் நம்ம இன்னும் போய் செட் ஆகல. அதுக்கு இன்னொரு ரொம்ப நல்ல உதாரணம் அப்படின்னா சரத்குமாரோடைய கதாபாத்திரம். யதார்த்தத்துல அந்த கதாபாத்திரம் வந்துட்டு ரியாலிட்டியில நிறைய பேர் அந்த மாதிரியான அந்த கதாபாத்திரங்கள்ல இருந்தா கூட கடைசியா அவருடைய முடிவுன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அது சினிமாத்தனம். யதார்த்தத்துல அதெல்லாம் வந்துட்டு சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் கிடையாது. அவர் மனம் மாறலாம், திருந்தலாம், அவருடைய நிலைகள்ல இருந்து அவர் வந்துட்டு பாசிட்டிவா வரலாம். போய் அதுக்காக வந்துட்டு அவர் திருப்பி போய் வந்துட்டு செஞ்ச தப்புக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கிறாருன்னு சொல்றது இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு கதைக்காக எழுதுது. ஸோ நம்ம மாற்றம்ங்கிறது இந்தந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் யதார்த்தத்தை கொண்டு வரணும். ஏன்னா இது என்னன்னா நிச்சயமா 30 வருஷத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணவன் திருப்பி போயிட்டு எனக்கு அதுக்காக நான் போய் வந்துட்டு ஜெயில் கைதியா இருக்கிறேன்னா அக்செப்ட் பண்ண மாட்டான். ஆனா இதுவே ஐயா படத்துல சரத்குமார் பண்ணும்போது நம்மளால ஏத்துக்க முடியுதா இருந்தது. ஏன்னா அதனுடைய கேரக்டரைசேஷன் வேற. இந்த கேரக்டர் திருப்பி வந்துட்டு பண்ண தப்ப போய் அக்செப்ட் பண்ணிட்டு போய் ஜெயிலில் உட்காருதுன்றதெல்லாம் நம்ப முடியல. பட் சரத்குமாருடைய கதாபாத்திர வடிவம் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் 20 நிமிஷம் பார்க்கும்போது வந்துட்டு சூரி வந்துட்டு ஒரு படத்துல காமெடியில வந்து சொல்லுவார்ல, ஹேய் ஒரு எம்எல்ஏடா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அவரை அப்படின்னு ஆல்மோஸ்ட் அந்த மீட்டர்ல தான் இருந்தது. சரத்குமாரியா ஆனா அவரை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்கிற மாதிரி உணர்வு இருந்தது. பட் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கதை வந்துட்டு அந்த 20 மினிட்ஸுக்கு அப்புறம் ஒரு ட்விஸ்ட் ஒன்று ஆகி கதை பயணிக்கிற அந்த இடத்துல சரத்குமாருக்கான கேரக்டரைசேஷன் சூப்பராக இருக்கு, பிரில்லியண்டா இருக்கு. அது ரொம்பவுமே ஜஸ்டிஃபைடாவே இருந்தது, அழகு. அதே மாதிரி இறுதியாக சரத்குமார் திருந்துற காட்சி இருக்கு இல்லையா, அதுவுமே ரொம்ப அழகாவே அந்த குழந்தையினுடைய சென்டிமெண்ட் இமோஷன்ஸ் எல்லாம் கொண்டுட்டு வந்து மேட்ச் பண்ண விதம் அழகு. அல்டிமேட்டா ஓவராலாக இந்த படத்தை பற்றி பார்க்கும்போது மேக்ஸிமம் பாசிட்டிவ்ஸ் தான். மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரீச், நல்ல ஒரு ஆடியன்ஸை என்டர்டைன் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு. தமிழ் சினிமாவுடைய புதுவரவு சாய் அபயங்கர், அவருடைய பாடல் ஊரும் பிளட் ரொம்ப நல்லாவே இருக்கு. பட் பின்னணி இசையில ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருன்றது நல்லாவே தெரியுது. மேபி போக போக மெச்சூரிட்டி ஆக ஆக பின்னணி இசையை ஒர்க் அவுட் ஆகலாம். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரே டியூனை வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி ரொம்ப மாதிரி அரு அருன்னு அறுத்து என்னமோ ஒன்று பண்ணியிருக்காரு. பட் பேக்ரவுண்ட் பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. பட் சாங்ஸ் எல்லாமே அழகாக இருந்தது. பிளேஸ்மெண்ட் ரொம்ப பிரில்லியன்ட், ரொம்ப பியூட்டிஃபுல். ஒட்டுமொத்தமாக dude இந்த தீபாவளிக்கு எனக்கு தெரிஞ்சு சரவெடியான ஒரு படமா இருக்குங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. குறிப்பாக அந்த கேட்டர் பண்ணக்கூடிய ஆடியன்ஸுக்கு இந்த படம் பக்கா மாசம்.